ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். sunpictures வந்து பிரம்மாண்டமாக வந்து கூலி படத்தை வந்து தயாரிச்சிருந்தாங்க. அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து jailer2 படத்தில் வந்து ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அது ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட 4 மாத படப்பிடிப்பு வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? டிசம்பரில் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு, ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் வந்து ஒரு நடிகை வந்து நடிக்கிறாங்க. அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே அவங்க நேர்கொண்ட பார்வை அஜித் சார் கூட நடிச்சிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா vidhyabalan, அவங்க வந்து ரஜினி சார் படத்தில் வந்து இந்த jailer2 படத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்மளுடைய Style Star channel சார்பாக வந்து வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து vidhyabalan வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம், படத்துக்கே வந்து அவங்களுடைய கேரக்டர் வந்து ட்விஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஆனால் எதுவுமே வந்து இப்போ எதுவுமே வந்து நம்மளுக்கு அதிகாரப்பூர்வமாக வந்து என்ன சொல்லலை. ஆனால் vidhyabalan நடிக்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து நாகார்ஜுனாவையும் கேட்டிருக்காங்க. நாகார்ஜுனாவும் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. vidhyabalan வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் பைவோட்டல் ரோல் வந்து கேமியோ ரோலில் வந்து பண்ணுறாங்க. கேமியோ ரோலுங்கிறத விட அவங்களும் வந்து படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தகவல் வந்திருக்கு. ஏன்னா இந்த படத்தில் வந்து vidhyabalan இணைஞ்சிருக்கனால ரம்யா கிருஷ்ணன் ஏற்கனவே வந்து ரஜினி சாருக்கு பேரா நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே தெரியும். படப்பிடிப்பில் அவங்க எடுத்த போட்டோ அவங்களே வந்து இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்தினாங்க. ரம்யா கிருஷ்ணன் இந்த படத்தில் இருக்காங்க. இந்த படத்தில் வந்து கேரள நடிகர் வெஞ்சாரமூடு இருக்கார். எஸ்ஜே சூர்யா ஆக்ட் பண்ணுறாரு. எஸ்ஜே சூர்யா ஆன்டகனிஸ்ட் கேரக்டர் தான் பண்ணுறாரு அப்படிங்கிறது தகவல் வந்திருக்கு. அவர் வந்து வில்லனாக தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மலையாள நட்சத்திரங்களே நிறையா பேர் நடிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து கேரளாவை சுற்றி எடுக்கப்பட்ட கதை வந்து அந்த மாதிரி எடுத்திருக்காங்க, இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கேரளாவை சுற்றி இப்போ கேரள பின்னணியில் வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா இது வந்து படத்தோட இரண்டாம் பாகம், ஜெயிலர் படத்தோட இரண்டாம் பாகம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெயிலர் கதையை எழுதும் போது எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் படத்தோட அவுட்புட் பற்றி இப்போ எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு nelsondilipkumar வந்து சமீபத்தில் ஒரு விழாவில் வந்து சொல்லியிருந்தார். ஆமாங்க, இப்போ எதுவுமே வந்து அவரால் சொல்ல முடியாது, ஆனால் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்கள். vidhyabalan இந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா சேனலுக்கு என்ன ஆதரவு கொடுக்குறீங்களோ அதை எங்களுக்கும் கொடுங்க. ஓகே, thanks for வாட்சிங். Thank you.